சிவாய. உள்ளேலாம் வீடியோ எடுக்க முடியாது, அதனால் வெளியே இருந்து காட்டிக்கிட்டு இருக்கேன். இது ஃப்ரீ தரிசனம். அந்த பக்கம் போகிறது வந்து இருபது ரூபா டிக்கெட்டு, அது ஃப்ரீயாக போயிடலாம். இது எப்படியும் ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆகும் இதில் போயிட்டு வரணும்னா. சரி, இப்போ மாரியம்மன் தெப்ப குளத்தை பார்த்துட்டு நம்ம அப்படியே வந்துட்டு இதுக்கு போகிறோம், காளியம்மன் கோயிலுக்கு போகிறோம். மடப்புரம் காளியம்மன் கோயில். வாங்க, அதையும் அப்படியே லைட்டாக எடுத்து காட்டிடுறோம், போகலாம். கோவிலில் தான் உட்காந்துருக்கேன், சாமியை கும்பிட்டுட்டு இப்படியே கிளம்ப வேண்டியதுதான். நம்ம டைம் ஆச்சு. இல்லை நேரம் போக போக ரொம்ப கூட்டம் வந்துடும். காற்று பயங்கரமாக அடிக்குதுப்பா. எதுக்கு தெப்ப குளம் அப்படியே கோயில். ஓகே, ஸ்டாண்ட்லேருந்து வண்டி எடுத்துட்டு நம்ம அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். மடப்புரத்தில் கூட்டத்தை பாருங்க, ஸ்பெஷல் வண்டி வந்த மணியமாக இருக்குது. இதான் மடப்புரம் முன் வாசல் கோயில். வாங்க இப்படியே போவோம். இங்கேயும் நிறையா கூட்டம் இருக்குதுங்க. கவர்ந்தமே செல்வனார் கோயில். செம கூட்டமாக இருக்குது.
இதுலதான் லைன் போகணும் போல் இருக்கு. இந்த பக்கம் திறந்து விட்டுருக்காங்க, பத்த வச்சு. கூட்டத்துக்கு லைன் போகிறதுக்கு கட்டி விட்டுருக்குறாங்க. நார்மல் டயத்துல எல்லாம் வந்துட்டு இந்த போல் எதுவுமே இருக்காது. இப்போ ஆடி மாதம்ன்றதுனால ஃபுல்லாக வந்து கம்பு கட்டி விட்டுருக்குறாங்க. மாரியம்மன் போகணும் ஒரே கூட்டம் தான், என் மடப்புரம் காளி ஒரே கூட்டம் தான். ஃபுல் கூட்டம் இருக்குது. அங்கேயே மாதிரி தான் இங்கேயும் இருக்கு. அங்கே மாதிரியே தான் இங்கேயும் இருக்கு கூட்டம். இதுதான் காசு, அது சரி, இது காசு. எத்தனை லைன் போட்டு விட்டுருக்காங்க பாருங்க. அது ஈவினிங் ஆக கூட்டம் அதிகமாகிடும். அங்கே இருந்து வருது லைன். பாருங்க, சாமி வந்துருச்சு. இப்போ உங்களுக்கு கூட்டத்தை பார்த்தாலே சாமி வந்துடும்.
எல்லா சாமி உள்ளே இருக்குது. சாமியை கும்பிட்டு அப்படியே சுற்றி அப்படியே வெளியே போயிட வேண்டியதுதான். ஆமாம், இது வந்து மடப்புரம் காளி பார்வதியுடைய ரூபம், அன்னை பார்வதியுடைய ரூபம் அது மடப்புரம் காளி. இந்த ஆடி மாதமும் தை மாதமும் வந்து கூட்டம் அதிகமாக இருக்கும். அதாவது கல்யாணம் முடியாதவங்க, குழந்தை இல்லாதவங்க, கடன்காரனாக இருக்கிறவங்க, அது எல்லாம் வந்து நிவர்த்தி செய்வதற்காக இது இது வந்து பின்புறம் காளியம்மன் கோவிலுடைய பின்புறம் நிவர்த்தி செய்வதற்கு அது கிளியர் ஆகிறதுக்காக இங்கே எல்லோரும் வேண்டிக்கிட்டு வருவாங்க. வேண்டிக்கிட்டு தை மாதமும் ஆடி மாதமும் வெகு சிறப்பாக இருக்கும். இங்கே பாருங்க, இவங்க ஒரு நேர்த்தி கடன். இப்படியே கும்பிட்டு இப்படியே வெளியே போயிட வேண்டியது அவுட் சைடு.
ஓகே மக்களே, சாமி கும்பிட்டாச்சு. இப்படியே வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். கூட்டம் செமத்தியாக இருக்குது. வாங்க அப்படியே வெளியே போகலாம். இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.